வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். யூஜிசி நெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வு ரத்து, காரணம் என்ன? யூஜிசி நெட் புகார் எதிரொலியாக நெட் தேர்வை ரத்து செய்து மத்திய அரசு அறிவித்துள்ளன. இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்ய நெட் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வுக்கான தேசிய தேர்வு முகமை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான யூஜிசி நெட் தேர்வு கடந்த பதினெட்டாம் தேதி நாட்டில் பல்வேறு மையங்களில் நடைபெற்றன. வழக்கமாக கணினி வழியில் நடைபெறும் இந்த தேர்வு இந்த முறை ஓஎம்ஆர் ஷீட் மூலம் நடைபெற்றது. இந்நிலையில் கார்பன் காப்பி இல்லாமல் வழங்கப்பட்டதால் இத்தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமை மீது பல்வேறு புகார்கள் எழுந்தன. நாடு முழுவதும் முன்னூற்றி பதினேழு நகரங்களில் அமைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து தேர்வு மையங்களில் இரண்டு பகுதிகளாக தேர்வு நடத்தப்பட்டது. இதில் ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். இந்த நிலையில் இந்த நெட் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அமைச்சகம் அறிவித்துள்ளன. தேர்வர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. தேர்வில் முறைகேடு நடந்திருக்கலாம் என சைபர் கிரைமிலிருந்து யூஜிசிக்கு கிடைத்த தகவலை அடுத்து யூஜிசி நெட் தேர்வினை ரத்து செய்வதாக மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து புதிய தேர்வு தேதி குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் இந்த முறைகேடுகள் குறித்தான விசாரணை சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுவதாகவும் மத்திய அரசு கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளன. நெட் தேர்விற்கு முன்னதாக நீட் தேர்வில் குளறுபடி நடந்துள்ளதாக பல்வேறு மாநிலங்களில் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நீட் தேர்வு குறித்த விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம். சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அனுஷா தேவி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி தொடங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் இணையதளம் மூலம் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் W W W dot T N C U dot T N dot government dot எனும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர பி.இ படிப்புகளுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தின் கட்டுப்பாட்டில் எட்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகளில் பகுதி நேர பி.இ படிப்புகளுக்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot P T B E dot T N E A dot O R G என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
பிளஸ் டூ பொதுத் தேர்வு மறு மதிப்பீடு மறுகூட்டல் முடிவுகள் இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களின் மதிப்பெண்களில் மாற்றம். பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவில் மறுமதிப்பீடு மறுகூட்டல் கோரியவர்களில் இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களின் மதிப்பெண்ணில் மாற்றம் வந்துள்ளன. இதுகுறித்து தேர்வுத்துறை அதிகாரிகள் கூறுகையில், விடைத்தாள் நகல் பெற நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பம் செய்தனர். விடைத்தாள் நகல் பெறாமல் மறுகூட்டலுக்கு நேரடியாக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது மாணவர்கள் விண்ணப்பம் செய்தனர். அவர்களில் பத்தொன்பது மாணவர்களின் மதிப்பெண்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. விடைத்தாள் நகல் பெற்ற பின்னர் மறுகூட்டலுக்கு நூற்றி எழுபத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர். அவர்களில் நூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கு மதிப்பெண் மாற்றம் வந்துள்ளன. விடைத்தாள் மறுமதிப்பீடு செய்ய மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு மாணவர்கள் விண்ணப்பித்தனர். அவர்களில் இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு பேருக்கு மதிப்பெண்களில் மாற்றம் வந்துள்ளன. ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களின் மதிப்பெண்ணில் மாற்றம் வந்துள்ளது. மேலும் விடைத்தாள் திருத்தலின் போது தவறு இழைந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு தேர்வு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். இரண்டாயிரத்தி முப்பது காலி பணியிடங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் இரண்டு தேர்வுக்கு விண்ணப்பிப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளன. அதன்படி தேர்வர்கள் இன்று தொடங்கி வரும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.